கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 34ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் கூப்பிடும்போது நமக்கு செவி சாய்க்கிற தேவன் நம்முடைய உபத்திரவங்களை நீக்கி விடுவது அவருக்கு லேசான காரியம். ஆனால் நம் பிள்ளைகளாய் நீதிமான்களாய் நின்று நாம் தேவனை கூப்பிட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நீதிமான்களுக்கும் உபத்திரவங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. ஆகவேதான் அடுத்தடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றினின்று கர்த்தர் அவர்களை விடுவிப்பார் என்று வாசிக்கிறோம். ஆனால் நீதிமான்களுக்கும் துன்மார்க்கனுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நீதிமானை விடுவித்து அவர் பாதுகாக்கிறார், துன்மார்க்கருக்கோ அவர்களுடைய வேதனைகள் பெருகும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலே தேவன் நம்மை உருவாக்குகிறார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் தான் அநேக நேரம் நம்மை உன்னதரை பார்க்க வைக்கிறது, நம்மை பண்படுத்துகிறது, நம்மை பயன்படுத்துகிறது. இதை அறிந்த தாவீது தான், உபத்திரவப்படுவதற்கு முன்பு நான் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாம் உபத்திரவப்படுவதற்கு முன்பு எப்படி இருந்தோம், அதற்கு பின்பு தேவன் நம்மை எப்படி உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் 71ஆம் வசனத்திலே, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உபத்திரவத்தின் பாதையிலே நாம் கடந்து வரும் பொழுது நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த ஒரு தீர்க்க தரிசனத்தை தேவன் ஆபிரகாமிடம் சொல்கிறார். ஜனங்கள் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்பதை நீ நிச்சயமாய் அறிய கடவாய். ஆனால் 4ஆம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்பி வருவார்கள் என்று ஒரு அங்கு தீர்க்க தரிசனத்தை 4 தலைமுறைகளுக்கு முன்பதாகவே அங்கு தேவன் சொல்லுகிறார். ஆனால் அந்த 400 வருஷம் முடிந்த அந்நாளிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, அடிமைகளாய் இருந்தவர்களை தேவன் சேனையாய் வெளியே கொண்டு வந்தார். ஆகவே உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடியது என்று தேவன் பார்த்தாராம். ஆகவேதான் அவர்களை தம்முடைய மகா வல்லமையுள்ள புயத்தினாலே அவர்களை பத்திரமாய் வெளியே கொண்டு வந்தார். ஆகவே உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாத தேவன், நம்முடைய உபத்திரவத்தை பார்த்து அவர் களிக்கிற தேவன் அல்ல. ஆகவே நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே நாம் தேவ வார்த்தையை, தேவ வாக்குத்தத்தங்களை நாம் பிடித்து கொள்வோமானால் தேவன் நமக்கு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நமக்குள்ளே வேர் தேவனுக்குள்ளாக பற்றி பிடிக்கிறதா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், துன்பங்கள் நம்மை தேவனை விட்டு தூரம் கொண்டு போகாதபடிக்கு, நாம் இடரல் அடைந்து விடாதபடிக்கு கிறிஸ்துவிலே நாம் அஸ்திபாரம் நம்முடைய உறுதியாக இருக்குமானால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் கூப்பிடும் பொழுது தேவன் அவற்றினின்று நம்மை தூக்கி எடுக்க போதுமானவராகவே இருக்கிறார். உபத்திரவங்களின் வழியாகவே தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலரிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவேதான் அந்த பரிசுத்தவான்கள் உபத்திரவத்திலே மேன்மை பாராட்டினார்கள், உபத்திரவத்திலே பொறுமையாக இருந்தார்கள், உபத்திரவத்திலே ஆறுதல் செய்கிறவர்களாக இருந்தார்கள். நாங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது, ஏனென்றால் அது உங்களுடைய ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும் என்று அநேகரை அவர்கள் தைரியப்படுத்தினார்கள். ஆகவே அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய கன மகிமையை கொடுக்கிறதாகவே இருக்கிறது. நமக்கு உபத்திரவப்படுத்தினவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே 1 தெசலோனிக்கேயரிலே நாம் வாசிக்கும்போது உபத்திரவப்படுகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற நமக்கு அவரோடு கூட இளைப்பாறுதலையும் அவர் தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், உங்கள் உபத்திரவத்தின் மத்தியிலே அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வேத வார்த்தையின்படி உபத்திரவத்தின் மத்தியிலே கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்மாவையும் கர்த்தர் நீ தைரியப்படுத்தும்படியாய் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உபத்திரவத்தின் மத்தியிலே பொறுமையாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவ கிரீடத்தை வைத்து வைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, இவர்களை நீரே பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.